ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
சரி,
சிரிக்காதல.
சிரிக்க என்ன சிரிக்க?
இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட வயல் vlog பார்க்க போகிறீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக, சாரி ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக, ரெண்டு நாள் ஆல
ஒரு நாள் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
ஏன் அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சுதான் சொல்.
ஒரு நாள் நேற்று நேற்று வந்து எதுவுமே பண்ணலை.
இது இன்னொரு நாள்.
ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இந்த vlogல ஃபுல்லாக எங்களோட வயலில் என்னென்னலாம் அட்ராசிட்டி பண்ணியிருக்கோமோ அது ஃபுல்லாக vlog-ஆக வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ எங்கள் வயலுக்கு தான், வயலில் ஆக்சுவலாக நட்டு முடிச்சிட்டோம். நட்டு முடிச்சதுக்கு பிறகு நம்ம போயிட்டுருக்கோம்.
எங்கே வீட்டுக்கா?
எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகல, இங்கிட்டு கொஞ்சம் நான்
உள்ள வெட்டி தலையில் ஓட்டு போட்டு.
யாரோ குரூப்பை கூப்பிட்றாங்க.
நீங்கள் என்ன குரூப்பு?
ஃபஸ்ட்டு குரூப்பா செகண்ட் குரூப்பான்னு தெரில.
நீங்கள் என்ன உருளி குரூப்பா?
இவங்க வந்து மாங்குடி குரூப். This is
அது மாங்குடி குரூப்பா? சரி சரி.
ஆமா பாலுவா.
ஆ, அது மாங்குடி டீமு.
நம்ம தலைவர் பேரையே மாத்திட்டாங்க.
சரி.
ரமேஷ்குமார் பேரை மாத்திட்டாங்க மக்களே. பேர் கோபாலா. நடுறதுக்கு அந்த அக்காங்க எல்லாரும் சேர்ந்து கோபால் கோபால் அப்படி மாத்திட்டாங்க. ஐயோ
அது வேறு, இது வேறு.
இங்க பாருங்க, இங்க பள்ளத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கோம்.
வா பைத்தியம், முங்கிட்டீங்களா?
விவசாயி கூட்டு போல.
வா பைத்தியம்.
இங்க பாருங்க, கால் உள்ளக்க மூழ்கிருச்சு.
ஆமாம், எல்லாரும் வாங்க காப்பாத்துறது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. இங்க எல்லாரும் ஜாலியா ஊர் புறணிலாம் பேசிட்டு நட்டுட்டு இருக்காங்க. போச்சு அவங்களுக்கு ஏற்றப்போ அப்புறம் நம்ம கூட சண்டைக்கு வந்துருவாங்க.
குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்கிற யார மயக்க பாக்குறியாடி? உன்னை கொல்லுவேன்டி. என்னைய வாடி அடிக்கிறேன்.
நம்ம அக்ஷு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்தாங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நா நாலே முக்கால் இருக்கும். எல்லாரும் வந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
என்ன கீழே இழுத்து போட்டுறாத.
நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக இருக்கிற இந்த வயலை மட்டும்தான் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் நட்டுட்டு இருக்காங்க. தெரியுதா? இந்த தெரியுது.
புரணி பாய்ஸ்,
பொரணி பாய்ஸ், பொரணி கேர்ள்ஸ் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறோம்.
புரணி பாய்ஸ் இல்லை, புரணி கேர்ள்ஸ்.
நீங்களும் அவங்களுடைய அட்ராசிட்டிலாம் பாருங்க. ஓகே, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. பர்னாட்ஷா பகதூர் ஷாக்கு கடுதாசி போட்டார். அப்பத்தான் கஜினி முகமது பதினேழாவது முறையா படையெடுத்து வந்தார். ஆனா நான் சொன்னதுக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
உண்மையாக புரணி பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை அடிச்சு
உனக்கும் எரியுது, நீயும் பேசு.
பார்த்தாத குறைக்கு இந்த எறும்பு பசங்க வேற டார்ச்சர் பண்றாங்க. கால்லாம் செம்மையா வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பண்ணியிருக்கோமே, அட்லீஸ்ட் ஒரு ஏதாச்சும் ஒரு ட்ரீட் வச்சாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அது
பல ஒரு வெறும் வெள்ளை சோத்தை போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரீட் வச்சுருவோம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க?
பீட்ரூட் போட்டு வெள்ளை சோறு போட்டு, ஐயோ கொடுமை ஃப்ரெண்ட்ஸ், முடியல.
ஆ ம் சரி, அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க என்ன சோறு போட போகிறாங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பெல்லாம் ஏமாத்துறா இப்பெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க சோறு போட போகிறாங்க.
கீழே கமெண்ட்ல நல்லா நிறையா திட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்களே திட்டுறியே.
என்னையெல்லாம் திட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்ல பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டு இன்னைக்கு உழைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கை வேற.
புறணிகள் என்ன
என்ன வெரைட்டி, என்ன வெரைட்டி, ஒரே ஒரு குறை.
உழைச்சி நீங்கள்?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாத்தெல்லாம் அள்ளிட்டு போய் பாவம் நான் நாத்தள்ளி அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் இப்படி இப்படி தூக்கி போட்டு எல்லா வேலையும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன்.
சரி. ம் ம் ம்
சும்மா இந்த தலையில் இதை கட்டிக்கிட்டு கையில் இந்த வம்படி தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஊரை ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பையன். நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. இதே ஒரு எத்தனை ஏ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு vlog போட்டிருப்பேல, ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரே காடு, இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரே வயக்காடு. எப்படி காமெடி பண்ணேன், இது காடு, இது வயக்காடு, எப்படி
ஜோக் சொன்ன மச்சான்.
தேன்மொழி, கனிமொழி, இளமொழி.
நாய்க்கு சிரி.
மிகப்பெரிய காமெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயம்மா, அவ்வளோதான். இந்த இருக்கு நம்மளுடைய பேக், சாரி லஞ்ச் பேக்.
புரணி கேர்ள்ஸ்.
புரணிகள்ஸ் கேட்கக்கூடாத சத்தம். பாருங்க புரணிகள்ஸ். அவங்க எல்லாரும் அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். கொடையெல்லாம் கொண்டு வந்தோம். அக்ஷயா ஸ்ரீ நிறுத்தி பிடிச்சி உக்காந்துருந்தாப்புல, இப்போதான் கிளம்பி போறாப்புல. அதெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கு அங்கிட்டு நம்ம இப்போ வந்தோம்ல, அந்த சைடும் முடிச்சாச்சு. ஃபைனலாக இது இதையும் முடிச்சு முடிச்சிட்டா அது வரைக்கும் முடிச்சிட்டா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், அவ்வளோதான்.
நீ பெரிய நடிகண்டா.
இப்படி நின்றா சண்டா வராதா? வயல்லெல்லாம் ஒரு பொம்மை கட்டி விடுவாங்கல்ல, ஜண்டா பொம்மை. அந்த மாதிரிக்கு நீ ஒரு ஜண்டா, நான் ஒரு ஜண்டா, ரெண்டு பேரும் இப்படி நின்றோம்னா ஜண்டா வராது. பன்னி கொக்கு இதெல்லாம் வராது,
வீ வீட்டில் வேலை ஆகக்கூடாதுன்றக்காக இப்படி ஐடியா இருக்குல்ல, வயலில் எப்படி
கொக்கெல்லாம் வராது. இப்படியே நின்றுக்கலாம். ம் இப்படியே நின்றா கரெக்டாக நின்றா ஜண்டா வராது. ஜண்டா நினச்சிரும், ஜண்டா நம்ம ஜண்டா நினச்சிட்டு எந்த பறவையும் வராது. போகுது நெல் சாப்பிடு ஜாலியாக நம்ம பாட்டுக்கு எப்படி நிற்கலாம். ம் ம்
நல்லா ஜாலி நிற்கலாம்.
வாங்க ரமேஷ்குமார்.
இதுதானே வந்த இங்கிருந்து? ஆ ஹாய் ஆத்தாடி, அக்கா பிள்ளை சாப்பிட்டியாடி?
இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஷூட் பண்ணது. காலையில் வந்து நம்மளோட வயலில் வந்து கொஞ்சம் பாதி வயலில் வந்து உழுது முடிச்சு நட்டுட்ருக்கும் போது வந்து இன்னொரு வயலில் வந்து உழுக வேண்டியது இருந்துச்சு.
என்னம்மா பண்ற? ஏன் பொண்ணும் எடுக்கிறியா? கிளாரிட்டியே இல்ல.
ஃபுல்லாக உழுதுலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து நாற்றை வந்து அன்னக்கூடை எல்லாத்துலேயும் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்து கொட்டிகிட்டு இருந்தோம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோன்னு சொல்லலாம். அழகாக ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளாலலாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டு போக முடியாது. அதனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தூக்கிட்டு போனேன். அதுலேயும் பாதி இடத்துல போட்டு விழுந்து எந்திரிச்சு நல்லா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக செம்மையாக சேராச்சு. நல்லா ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தோம். ஒரு சைடு ஃபுல்லாக பரப்பி இருக்குது பாருங்கள், நாற்று வந்து பரப்பிட்டோம். இது வந்து கொஞ்சம் போல் பள்ளம் இருந்துச்சு. அந்த பள்ளத்தில் வந்து நடுறவங்க வந்து நட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, சரி அதனால் நம்மளே வந்து நட்டுறலான்னு சொல்லிட்டு ரமேஷ்குமாரே வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பள்ளத்தில் மட்டும் நம்ம வந்து நட்டுட்ருந்தோம். இதோடு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டே வந்து எப்படி போச்சு அப்படின்றதும் வந்து vlogல கண்டினியூ ஆகுது பாருங்கள்.
தேன் தெளிக்கும் தென்றலாய் நின்னருகில் வந்து நான் சேலை நதியோரமாய் நீந்தி விளையாடவா. நாளும் மின்னல் கொஞ்சம் தாழம்பூவை சொல்லி ஆசை கேணிக்குள்ளே ஆடும் மீன்கள் துள்ளி.
இது பார்த்திங்கன்னா இது ஒரு வயல். நம்ம ஊர்லேயே வந்து ரெண்டு வயல் இருக்குது. ரெண்டுமே வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பக்கம் இருக்கும். ஸோ இந் இதுக்கு முன்னாடி இருந்த vlog, இந்த vlog-ஓட கண்டினியூவேஷனில் மொதல் நாள் பார்த்துருப்பீங்களா, அது வந்து ஒரு வயல், இது வந்து இன்னொரு வயல். அண்ட் இந்த வயலுக்கு வந்து தங்கச்சி வந்து நாற்று பரப்பிகிட்டு இருந்தா. நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடெலாம் கொண்டு வந்திருந்தோமா, அதெல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அக்ஷுக்குமே வந்து புது எக்ஸ்பீரியன்ஸு. மேடம் வந்து வயலுக்கு இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வராங்க. கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருந்துச்சு பாப்பா. எங்களுக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லோரும் ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
இந்த வயல்லையுமே வந்து மத்தியானம் வரைக்கும் நான் வந்து இறங்கலை உள்ளக்க, பாப்பாவை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். மதியத்துக்கு மேலே தங்கச்சி ரெஸ்ட் எடுத்தால் நான் கொஞ்சம் நேரம் உள்ளே இறங்கி ஜாலியாக நாற்றெல்லாம் வந்து பரப்பணும். பாப்பு தான் வந்து கொடையை பிடிச்சிட்டு கொடையை பறக்க விட்டு காற்றுல என்னென்னமோ அட்ராசிட்டிலாம் பண்ணிகிட்டு இருந்தா. நாம் எல்லோரும் ஒவ்வொரு விதமாக அட்ராசிட்டி பண்ணி சரின்னு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா, என் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்து இங்கே பாருங்கள் மீன் பிடிச்சிட்டேன்னு சொல்லி காமிச்சிட்ருக்கா. அதை தான் தங்கச்சி சொல்லிகிட்ருக்கா. அவள் கையில் பார்த்தீங்கன்னா அது இத்தனை கோண்டு மீன், அதை எப்படியோ வந்து அவங்க அப்பா பிடிச்சி கொடுத்துருப்பாங்க போல். அதை கொண்டுட்டு வந்து மீன் பிடிச்சிட்டேன் மீன் பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவள் கத்தி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு அதில் ஒரு சந்தோஷம் போல்.
அங்கே எல்லோரும் நாற்று பரப்புறதை பார்த்துட்டு மேடம்க்கு ஆசை வந்துருச்சு. அதோட சரி பாப்பாவுமே கொஞ்சம் கேட்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு முடி எடுத்து கொடுத்து நீனும் போடுடா அப்படின்னு சொல்லியாச்சு. அவளுமே அதை கையில் வாங்கி அழகாக வந்து உள்ளக்கெல்லாம் தூக்கி போட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. நிறையா கொக்கெல்லாம் வந்துச்சு. ஸோ அந்த கொக்கெல்லாம் வந்து ஊ ஊன்னு கத்தி அதுங்க கூட ஒரு என்ஜாய்மெண்ட்டை போட்டு நல்லா என்ஜாய் பண்ணா. இந்த பக்கம் இருக்கிற எல்லாத்துலேயுமே பரப்பியாச்சு. பின்னாடி வந்து நாற்று எடுத்துட்ருக்காங்க ஆளுங்க வந்து, முன்னாடி வந்து மேடம் வந்து எடுத்து எடுத்து தூக்கி போட்டுட்ருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து தங்கச்சியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்களும் சரி கதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டோம்.
<laughs>
சொல்லாத, பாய் சொல்லணும்.
ரெடி?
சொல்ல பாட்ட சொல்லுங்க.
ஆ பாய்.
பாட்ட சொல்ல சொல்ல.
என்ன பாட்டுடா?
ரத்தின கட்டி
பாபு போன
உன்ன வைக்கிறேன் பொத்தி. ஏய், போனை கீழே விட்டுறாத.
போடுவேன்.
ஆ, நீ வாங்கி கொடுப்பியா?
ஆ
ஆ,
என்ன
ஏய் வாடிங்க
ரத்தின கட்டி
பாடுங்க.
ஐயா, ரத்தின கட்டி பாடுங்க.
எனக்கு பாட எனக்காண்டி ஆனந்தி பாடுது.
சொல்லு.
ரத்தின கட்டி உன்ன வைக்கிறேன்.
தப்பு போன தனிக்கு விட
ஆ, போடுவேன் போடுவேன்.
போட்டு விட்டுடு.
ஆ சரி, உங்க அம்மா வீட்டு பொண்ணு நான் வாங்கிக்கிறேன் இப்ப.
அப்பா இடமா விட்டு போன ஆண்டிக்கு ஓ போனண்டா.
ஆ ஆ, விடு.
ஐயா ஐயா பாய் சொல்ல.
ஐயா
பாய்.
நான் இருக்கேன்ல ஆண்டியே.
என்ன தங்கம், ஆர்த்தி எடுக்கவா? ஆர்த்தி அந்தா போகுது. சரி சரி. டேய், என் ஃபோனுக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ற? ஆ
ஆனந்தி ஆனந்தி
நோ, சித்தின்னு சொல்லணும். நோ.
ஆனந்தி என்ன ஆனந்தி பாடி என்னோட
குக்ஷயா.
ஓசை தூங்கும் ஜாமத்தில் உச்சி மீன்கள் மொழியாகும். ஆசை தூங்கும் இதயத்தில் அசைவு கூட மொழியாகும். இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதர்க்கு மொழியே தேவையில்லை.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உட்காந்துருந்தோம். எப்படா லஞ்சு வரும் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட சரி எப்படியாச்சும் லஞ்சு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். அம்மாச்சியும் எங்கள் எல்லாத்துக்கும் சுட சுட சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ன, ஃபுல் கட்டு கட்ட வேண்டியதான்னு வயல்லே உக்காந்து எல்லோரும் நல்லா ஜாலியாக சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
எங்களோட இரண்டு நாளும் இப்படி தான் சூப்பராக அழகாக ஜாலியாக போச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி வயலுக்கு போய் இந்த மாதிரி அங்கே கொண்டு போய் வச்சு சாப்பிட்டு எல்லாமே பண்ணதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வயலுக்குள்ளே இறங்கி நாற்றல்றதே இந்த வருஷம் புது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஹாய் சார்.
இந்த மாதிரி நீங்கள்லாம் யாரெல்லாம் வந்து வயலில் உட்காந்து சாப்பிட்றது பிடிக்கும், அதுக்கப்புறம் வந்து வயல் வேலை பார்க்குறதுலாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கோமாளி.
அண்ட் ரொம்ப ஹாப்பியாக வந்து முடிஞ்சிச்சு. என்ன ஆர்த்தி நீங்கள் வந்து வயலுக்குள்ளே இறங்கல சும்மா போய் சொல்கிறீங்களான்னு வந்து சிலர் கேட்டாலும் கேட்பீங்க. காலையில் ஃபுல்லாக தங்கச்சி காட்டினாங்க, ஈவினிங் ஃபுல்லாக நான் பார்த்தேன். சரி உங்களுக்கும் அதை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே காட்டியிருக்கேன். அப்புறம் நீங்களாம் நினச்சிப்பீங்கல்ல ஆர்த்தி வந்து வேலையே பார்க்கல சும்மா தான் வாய் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த vlog பார்த்துருக்கீங்க. மறக்காமல் வந்து கமெண்ட்டில் உங்களுக்கு இதில் பிடிச்ச சாப்டர் எதுன்னு சொல்லிட்டு போங்க.
வலிக்கு கிளிக்கி விட்றாதாச்சு. நீ வெய்ய போதும், வேணாம் இல்லைண்ணா. நீ பாட்டுக்கு நில்லு போதும்.
இங்க பாத்தீங்கன்னா ரமேஷ்குமார் வந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்காப்ல.
பக்கத்தில் கடை இருக்கு, எல்லா கடை.
என்னடா வயல்ல வந்து பாத்திரம் எல்லாம் விளக்குறீங்கன்னு நீங்க கேட்கலாம். நாங்க அப்படித்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி. சூப்பரா தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் தம்பி பாத்திரம் விளக்குகிறான்.
சிறப்பான தரமான சம்பவம்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே,
ம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே,
மொக்கையாக தான் இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
மொக்க பாய்ஸ்னு ஆரம்பிச்சிருந்துருக்கலாம் பேசாம, தெரியாம மாத்தி பேரை வச்சிட்டோம்.
ஓகே.
ஓகே, பாய் பாய் பாய். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. டாட்டா. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக்கை போட்டு போங்க நம்மளுக்குன்னு.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு ஒரு லைக் போடுங்க.
பாய்.